இது மாதிரி புது புது வீடியோக்களை பார்க்கணுமா? M C V Pushpa YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
டேய், இப்ப கையை அடி பாரு. அட உங்க அம்மா சின்னல கையை விடா. வாய் திட்டு அந்த மேம்பல அடி ஆள் இல்ல நீங்க.
ஓ
ஏய், உம்பால ஆசை ஆசை போட்டு வா. அடி, வா, வா, வா. இப்ப மேல கை ஆள் இல்ல நீங்க.
ஓ கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நீங்க இல்லாத போது அடிச்சிடணும்.
டேய், இப்ப வாரி எத்தனை எத்தனை பேர் இருக்கிறாங்க பாரு.
ஆ
இல்ல இல்ல தனியா அடிக்கிறாலும் மடக்கி அடிச்சுட்டா
ஆ, இப்ப அடி பாரு, மேல கையை அடி பாரு. அட உங்க அம்மா அடி பாரு.
அடங்க அம்மா பையன் ஆ ஓ ஆ
மேல கையை வைடா, மேல கையை வைக்கிறான்.
ஒன்னு அடிச்சா ஒன்னு அடிச்சா அதுக்குள்ள போன்
ஆ, யார்கிட்ட? டேய், போன் வர மாட்டி, இப்ப அடி பாரு.
போன் வரும்போது அடிச்சு அடிச்சு பாரு மொத்தம். அடிச்சு பாரு மொத்தம். அடிச்சு பாரு.
நான் போ நான் உதவாங்க போது நான் போன் வர்றோம்.
ஏமா முக்கியமான கதை.
வாவ்,
ஓ என்ன அடிச்சா என்னவா? ஏன் என்ன
அது செல்ல காட்டு.
ஏன்
அதுல டவரும் இல்லை, சுவிட்ச் ஆஃப் ஆகி மூணு நாள் ஆகுது. அதுல போன் வருது.
அந்த அப்படி என்ன கிடையாது. யார்
சரிம்மா, இது அப்படி.
ஓ இல்ல குடு குடு குடு.
ஐ செல்லு ஏன் செல்லுடா. இருபத்தி நாலாயிரம் நீ தான் தரணும்.
டேய் காம்னரா, டேய் இது என்ன நீ வச்சுக்கிற செல்லுன்னு?
அப்புறம் அந்த
எங்க பெரியம்மா அதோட அகலமா வச்சுக்குது.
எங்க வச்சுக்கிட்டா?
செல்லு
என்ன சொல்ல பாப்போம்.
என்ன குடு.
ஐ
ஆகாலே குடு. ஐ செல்லு தர மாட்டேங்குதுடா.
ஓ ஒரு பொருளை கேட்டு வாங்க திறமை இல்லாத புள்ள எழுதி
அதை விட பெரிய செல்லு நீ வச்சு எங்க அந்த செல்ல சொல்றேன் காட்டு. நீ ஏன் என்ன நினைச்சுக்கிற? காட்டு, அவங்கள்ட்ட காட்டு. காட்டு, அவன் அடிப்பான மூஞ்சில. இது வேற ரெண்டு.
அங்க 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 அப்படியே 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 ஓ என்ன மொத்தம் உனக்கு வக்காலத்து உனக்கு இங்க ஒருத்தர ஒருத்தர வக்காலத்து உனக்கு சப்போர்ட் உனக்கு சொல்லு.
ஐயோ ஐயோ,
ஒரே ஒரு ஆள் வாய்த்தானே சொல்லு, வாய்மை சொல்லு.
ஒரே ஒரு ஆள்.
வாய வைக்காத மாட்டாங்க.
ஆ, என்ன பண்ணி வேற ஐயா, உங்களுக்கு தான் நான் சேட்டையால் அடிக்க தெரியும்.
ஓ
ஒரு புள்ளைய அடிச்சு போட்டுறீங்க. எங்கன்னா அவன் எங்கன்னா
உனக்கு ஒருத்தர் சப்போர்ட் உனக்கு.
சப்போட்டா இல்ல, ஆரஞ்சு பழம்.
காகிதம் இந்த அடி வாங்கி கிடத்தாங்க, அடி காகிதம் போய் கூட போய்க்கலாம்டா நீ.
இந்த உத வாங்கி பேப்பர் போட்டு குழைக்கலாமா நான்?
ஆ
ஓ
பின்ன
இந்த உத வாங்கி பேப்பர் போட்டு குழைக்கலாமா?
பேப்பர் வாங்கி போறீங்க.
ஆ, நீ சொல்ற.
ஓ சொல்றானே சொல்லு.
வா, நீங்க சொல்லுங்க ஐயா. ஐயோ, நீங்க சொல்லுங்க ஐயா.
ஆ
ஆ
எங்க விட்டாங்க அதையா?
ரைட்டு மரம்
லைட் மாதிரி லைட் மாதிரி விட்டாங்க.
அங்க சும்மா
ஐ அதை விட அப்படியே இந்த பக்கம் இந்த உலகத்தில் நிலையிலே நான் வந்திருக்கிறது என்னுடைய நாடு வேத்தகிரி மலை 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 வேத்திரகிரி மலை.
இருந்தாலும் ஆடு. ஆமா, மலையா? அண்ணாமலை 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 உம்மாளுக்கு.
ஓ மோட்டர்ல எங்க அம்மா ரெண்டு இல்ல, இதுக்கு முன்னாடி ரெண்டு பின்னாடி அஞ்சா, இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் திரும்பினாலும் பூரா தான்.
இல்ல இல்ல,
ஐயா,
ஏழு எட்டு இருக்குது மொத்தம், ஏழு எட்டு ஏழு எட்டு இருக்குது.
அவன் அதுதான் வீட்டுக்கு போவான், அவன் எண்ணெய் பார்க்க போவான்னு சொல்லிட்டு போவாரு.
சூத்த கூட தேட்ட சூத்து இருக்காதுடா உனக்கு.
திருவண்ணாமலை திருவண்ணாமலை திருவண்ணாமலைங்க.
ஓ அப்படி சொல்லு.
ஆ வாவ், மலையை.
ஐ வேத்திரகிரி மலை இதோ ஏற்கனவே ஆண்டு வந்தது என் தந்தை விளங்கும்.
ஆ ஆமா. ஆ ஆஹா, உங்க அம்மாவுக்கு ஆம்படியா?
எங்க அப்பா தெரியுமா? எங்க அப்பா யாரு? ஆண்டா எங்க அப்பா இல்ல பக்கத்துல.
தெரிஞ்சா சொல்லி நான் என்ன சொல்லிட்டு போறேன்.
ஆ சொல்ல சொல்ல மாட்டி சொல்ல.
ஆ, அவங்க தெரியலன்னா
அட என்ன பண்ணி வேற
ஓ
கொண்டு போட்டுடுற.
ஐயா சும்மா கத்தி
நீ வாய மூடுற வரைக்கும் வெடி வெடி உனக்கு வரலாம் உனக்கு. நீ வா. ஓ
ஆ ஒவ்வொரு கையில வச்சுக்க ஏழு போட்டு.
அதான் மேடம் பாரு பாத்து நேரம் போன ஊர்ல போட்ட மாதிரி தூக்கி ஏன் தள்ள கிடையாது.
வாய் நீ வேணா தூக்கிட்டு பாரு.
ஓ என்ன தூக்கிட்டு பாரு, என்ன தூக்கிட்டு பாரு.
வேணா தூக்கி தூக்கி பாரு. இந்தா வச்சு பத்திரமா ஆடி போயிட்டு போடுவேன்.
தாய் அப்பேற்பட்ட வேத்திரை மலையை தான் தளர்த்தால் ஆட்சி செய்து வந்த என் தந்தை பகாசுரன்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ பகாசுரன்.
பகாசுரனுக்கு மகனாக பிறந்த என்னுடைய பெயர் அலம்பாசுரன்.
ஆ ஆமா. ஆ ஆலமாசுரன்.
அலம்புதன் அப்படி என்று தெரிவிப்பார்கள்.
ஆ ஆமா. ஆ இருந்தால் ஆமா.
அப்படி இருந்த போதும் இந்த உலகத்தின் நெடுவே அரக்க தோற்றம் எப்படி என கருதினால் இது இருக்கக்கூடிய வைகுந்தத்திலே உலமா இருக்கக்கூடிய சாட்சாத் எம்பெருமான் ஒரு நாள் தினத்திலே ஆதி ஜானம் மீது பயணத்தில் நித்திரை செய்ய போகின்றேன்.
ஆ எப்படி என்ன? ஆ ஆமா. ஆ ஆமா. தினத்திலே. ஆ ஆமா.
அதனால் வேண்டி என்னை காணும் பொருட்டாக வைகுந்தம் யாரேனும் வந்தால் வழிவிட வேண்டாம் அப்படி என்று சாட்சாத் எம்பெருமான் அருகாமையில் உள்ள துவார பலகா விளங்கும் ஜெயன் விஜயநகரத்தில் உரைத்தார்.
வேண்டி. ஆ ஆ வேண்டாம் என்று. ஆ ஆமா. ஆ பொழுது.
அப்படி உரைத்த உடனே இந்த ஜெயன் விஜயன் ஆனவர்கள் எம்பெருமான் உரைத்த கட்டளை சிறமேற்கொண்டு அங்கே காவல் புரியவும் துருமண்டலத்துக்கு அதிபே உள்ள தூர்வாசர் ஆனவர் ஒரு நாள் தினத்திலே அங்கே ஓடி
ஆ ஆமா. ஆ ம் ஆ ஆமா. ஆ
இதை வச்சுக்கலாம் நம்ம மனுஷன் ஏன்னா
வருகிறார். ஓடி வந்து
ஆ
ஈசிக்குது.
சாட்சாத் எம்பெருமானை காண வேண்டும் அப்படி என்று கேட்க எம்பெருமான் உரைத்த கட்டளை பிரகாரம் இது இருக்கக்கூடிய அந்த ஜெயன் விஜயன் ஆனவர்கள் வழிவிட மறுத்தார்கள்.
ஆமா. ம் ஆ பிரகாரம். ஆ ஆமா. ஆ அடுத்த உடனே.
அப்படி மறுத்த உடனே கோபத்திலே சிறந்த துர்வாசர் ஆனவர் அந்த ஜெயன் விஜயனுக்காக வேண்டி சாபத்தை கொடுத்தார்.
ஆமா. ஆ கொடுத்தார்.
அது எப்படி என்றால்
நிறைய எதுன்னு போனா
ஆ
சாட்சாத் எம்பெருமானை காண்பதற்கு நீங்கள் வழிவிடவில்லையோ அவர் கரத்திலே உள்ள
காருக்கு பக்கத்துல உக்காந்து
ஆ ஆமா
தீயாக சக்கரத்தால் மாள வேண்டும் அப்படி என்று
இருக்குது கண்ணே.
ஆ கொடுத்தார்.
சாபத்தை கொடுத்தார். சாபத்தை ஏற்று ஜெயன் விஜயன் ஆனவர்கள் உள்ளே சென்றவுடனே எம்பெருமான் இடத்திலே நடந்த விருத்தாந்தங்களை
ஆ ஆமா ஆ ம்
நான் தான் பார்த்தேன்.
உரைக்கவும் எம்பெருமான் ஆனவர் அப்படி நாங்கள் இறக்க வேண்டும் என்றால் கிருஷ்ணராக இருந்தால்
ஆ ஆ ஆமா ம் இருந்தால்
ஏழு பிறவி, கிருஷ்ணனாக இருந்தால் மூன்றே பிறவி.
ஆமா மூன்று ஆ இருந்து ஆமா ஆ ஆமா பகையாளி ஆ ஆமா ஆ ம் ஆ ஆமா ஆ ஆமா ஆ ம் சொல்ல முடியாது
அப்படி நாங்கள் கிருஷ்ணனாக இருந்து மூன்று ஏழு பிறவி எடுத்து நாங்கள் இறப்பதை விட உங்களுக்கு துஷ்டன் துஷ்டன் என்றால் எதிரியாகவே பிறந்து மூன்றே பிறவி எடுத்து நாங்கள் இறந்து வருகின்றோம் வருகின்றோம் அப்படி என்று கேட்க அதன் மூலியமாக முந்தி முதலாக இது இருக்கக்கூடிய ஜெயன் விஜயன் ஆனவர்கள் இரண்டு நாட்டை ஆளும் மணிநகரம் சோழியாபுரி என்று சொல்லக்கூடிய இரண்டு நாட்டை ஆளும் இரணிய இணையாக பிறந்தார்கள்.
பிறந்தார்கள்.
இது முதல் பிறவி.
ஆமா ஆ ம் ஆ ஆமா ஆ ஆமா ஆ முதல்ல ம் ஆ ஆமா
அப்படி பிறந்தவனே சாட்சாத் எம்பெருமான் இது இருக்கக்கூடிய வராக ரூபம் கொண்டும் நரசிங்க ரூபம் நரசிம்ம ரூபம் கொண்டும் இரணிய சம்மாரத்தை முடித்தார். இது முதல் பிறவி. இரண்டாவது பிறவியாக அந்த ஜெயேந்திரன் ஆனவர்கள் இது இருக்கக்கூடிய தென்னிலங்கை ஆளும் ராவணன் கும்பகர்ணன் மூலவள சேனைகளாக பிறந்தார்கள்.
ஆ உபகரணம் ஆமா பிறந்தார்கள்.
அப்படி பிறந்தபோது சாட்சாத் எம்பெருமான் இது இருக்கக்கூடிய மூன்று தாய்க்கு நான்கு பிள்ளைகளாக பிறந்து தன் தேவியை விளங்கும்
ம் ஆமா ஆ ஆமா பிறந்து ஆ ஆமா
வெத்தலை ஒன்று கூட
சீதைக்காக வேண்டி ஆ ராவணனானவன் சீதை எடுத்து சென்றானவா, அதனால் வேண்டி
ஆ ம் ஆமா ஆ
போட்டு காலை கலந்து நிற்கிறேன்.
ராவணனாக பிறந்து அந்த ராவணனோடு ஆஞ்சநேயன் துணையாக கொண்டு பத்து தினங்கள் யுத்தத்தை செய்து ராவண சம்மாரத்தை முடித்தார்.
ஆமா ஆ ஆமா சரி ஆமா கொஞ்சம் பெருசா ஆ ஆமா ம் ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஒன்று ஆ ம் ரெண்டு ஆ ஆமா ம் ஆ ஆமா ம் ஆ பிறந்து ஆமா
இது ஜெயன் விஜயனோடு இரண்டாவது பிறவி. மூன்றாவது பிறவியாக இது இருக்கக்கூடிய துவாரபல விளங்கும் ஜெயன் விஜயன் ஆனவர்கள் தந்தவர்க்க சிசுபாலனாக பிறந்தார்கள். தந்தவர்க்க சிசுபாலன் என்றால் கம்சன் ஒன்று, சிசுபாலன் ஒன்று. அப்படி பிறந்தபோது இந்த நிலமகளாய் உள்ள தங்கைக்காக வேண்டி சாட்சாத் எம்பெருமான் துவாபர யுகத்திலே பிறக்கின்ற போது பூவன கண்ணனாக கங்கணதாரியாக பிறந்து இந்த பூமி பாரம் தீர்க்க வேண்டுமே அப்படி என்று கண்ணனாக பிறந்து பத்தெட்டு பதினாலு யாபகத்திலே தந்தவர்க்க சிசுபாலனை கொண்டு குவித்தார்.
ஆ ம் ஆமா ஆ ம் பிறந்து ஆ ஆமா ஆ ஆமா இருந்தால்
கண்ணனாக பிறந்து இது மூன்று பிறவி. இப்படி அரக்கர் தோற்றமானது மூன்று பிறவியாக பிறந்து எம்பெருமான் கரத்தினால் மாண்டார்கள். அரக்கர் தோற்றம் முதல் தோற்றம் இதுதான். அப்படி இருந்த போதும் மற்ற விளக்க சொல்ல முடியாது.
ஆ
ஐ அப்படியே இருந்த இது வரக்கூடிய வேத்திரை ஆளக்கூடிய பகாசுரனுக்கு பிள்ளையாக பிறந்த என்னுடைய பெயர் அலம்புதன்.
ஆ இருந்தாலும் ஆமா ஆளக்கூடிய பிறந்த ஆமா ஆ ஆமா ஆ இருந்தால் ஆமா ஆ தாண்டி ஆ ஆ ம் ஆமாம் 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 ஆ
ஆமாம், அப்படியாக பிறந்திருந்த போதும் இந்த வேத்திரையானது என் தந்தைக்காக வேண்டி எப்படி உட்பணமானது அப்படியென கருதினால் ஆ இருந்த போதிலும் இது இருக்கக்கூடிய ஆ என்ன ஊ ஆ ஊனியா ஆ எனக்காக வேண்டி நான் இரு கூட்டங்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் இது இருக்கக்கூடிய இளையாந்தன் நமநாத சித்தன் அஷ்ட வசுக்கள் யமன் இறுதி வாயு ஈசான்யன் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டத்திக்கு பாலர்களும் நான் வருகிறேன் என்றால் அதை கண்டவன் திருக்கிட்டு
ஆ இல்லையா? ஆ ஆமா ம் ஆமா ஆ ஆமா வாயு ஆமா ஆ ஆ ஐயன் தரமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தார். ஐயன் தரமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் மூழ்க வைத்தார். ஐயன் தரமேல் பிறக்க வைத்தார், தரமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தார். தரமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தார். அங்கே கட்டியமானது தொட்டில் பிள்ளை உணவை கொடுத்தவர் அங்கே. அங்கே கட்டியமானது தொட்டில் பிள்ளை உணவை கொடுத்தவர் அங்கே. ஒரு நாள் வருவார், ஒரு நாள் போவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு நாள் வருவார், ஒரு நாள் வருவார்.
தாய் அப்படியே என்ன வரும்?
ஆ இருந்தால் ஆ அப்பு அப்பு இப்படி போய்க்கிறான்.
அப்பு வாயு தேயு
கூட்டிக்க போகலாம்.
வாவ்
போறதே இல்ல.
இல்ல மாமா,
எந்த அப்பு கேட்டேன் நானு?
வாவ் பெருமாள் மாமா.
எந்த அப்பு கேட்டான்? பெருமாள் மாமா.
ஆ அவன் டெய்லிங்க வருவான் பள்ளிக்கூடம் போய் வந்து.
அவனுக்கு என்ன வேலை? பள்ளிக்கூடம் பக்கத்துல வருவான்.
ஆமா அப்புறம் நானும் அப்புறம் கடைக்கு போவோம்.
ஆ கடைக்கு போவீங்க.
ஆ அவன் டீ சாப்பிடுவான், நான் வந்து பால் சாப்பிடுவேன்.
ஆ ஆ நீ பால் சாப்பிடுவோம். அந்த அப்பே கேட்டான், அந்த அப்பே கேட்டான்.
மாட்டேங்குது.
ஐ அப்பு வாயு தேயு
அம்மா ரைஸ் சாப்பிட்றாரு.
அந்த அளவுக்கு விளம்பரம் வாங்கி போய்கிட்டு உனக்கு என் என் ஜென்மத்திலே கிடையாது அது. என்ன உண்மை? என் ஜென்மத்திலே கிடையாது அது.
ஆ
யமன், யமன், இறுதி, வாயு, இந்திரன், அக்னி, வருணன், ஆ கோசு முட்டை, நான் கோசு முட்டை, கொசு முட்டை.
அவன் அவன் கால் அவன் காலில் அடிக்கிற என்னடா ஆ
உமாதா எப்படி வாங்கி வைக்கிறது?
வாவ், இதெல்லாம் ரூபாய் பத்து வாங்கிக்கிறோம்ப்பா.
எங்க எங்க எடுத்து போய் வைக்கிறான்?
நீ வந்த பாரு, பூ பூரா அலமாரியில வச்சுக்கிறான்.
எங்க எப்ப செலவு பண்ணுவா?
அதெல்லாம் கார்த்தி மாசம் எடுப்பான் கையை விட்டு.
ஏன்
ஆஹா
அப்பேற்பட்ட
கோயில் கோயில் கட்ட மாதிரியா திருப்பதிக்கா?
கார்த்தி மாசம். ஆஹா கார்த்தி மார்கழி மொட்டாச்சு.
ஏன் திருப்பதி கட்ட உண்டியில் போட்டு வாடா. ஆ திருப்பதி கட்ட உண்டியில் போட்டு
வாவ், புரட்டாச்சியா? மொட்டாச்சு இல்லடா, புரட்டாசி.
ஆ அப்பேற்பட்ட அட்டாத்திக்கு வளரலாம்.
ஆ சொல்லுங்க. ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா.
நான் வருகின்றால் அவர்களுக்கெல்லாம் சமம் பண்ணுதியா நான் ஆள் யாரு?
என்னடா?
அவர் கூட்டம் போனா கூட்டா தான் எனக்கு என்னமோ கொலையில கட்சி வைக்கிறாள்.
நான் நல்ல தம்பிடா டேய், நான் நல்ல தம்பி.
ஓ ஆ ஆ பாப்பா நல்லா தங்காவா?
ஆமாம் டேய், ஆமாம் நாடியாச்சு அது நல்லதாங்க நல்ல காட்சி.
ஏய் என்னடா?
அது பாப்பா நல்லா நல்லா நல்லாங்க ஆ நல்லதாங்க நான் நல்லா நான்டா சொல்லு.
ஆ நான் ஆமா ஆ ஆமா இன்னும் சொன்னார் என்னது?
சிறக்கதவம் புரிஞ்சாங்க.
அதுதான் யோசனை பண்ணுறேன் நான்.
என்ன
என் காலத்தில் வேற மாதிரி உண்டு, அதுக்கு தான் கொஞ்சம் விபரமாக கேட்குறான்.
இதுதான் விவரம். அப்புறம் என்ன, அவர் அரைக்கிற குலமா இருந்தாலும் தவம் செய்கிறாராம், அவர் வெல்ல முடியாதான்.
ஆ ஆ அப்புறம் என்ன போய் செய்தாரு?
சி சிறக்கதவம் புரிந்தேன்னு ஜீவன் அழியாமல் வரம்பத்து.
ஓ
ஆ
ஆ
சொல்லுப்பா.
இல்லைங்க.
ஆ மனிதனாக பிறந்தால் சந்தேகம் என்பது கொடிய நோய்.
ஏன்னா இது இது ஏன்னா இது வச்சவனுக்கு தான் தெரியும் எந்த இடத்த வச்சான்னு.
ஆ
ஆமா ஆமா,
ஆ
திடீர்னு போய் நான் போய் எடுக்க முடியுமா?
எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
ஆமா.
அது மாதிரி சொன்னா பாரு, அவனுக்கு தெரியும்.
ஆ ஆ கேளு.
ஆ இப்போ
மனிதனாக பிறந்தால் சந்தேகம் என்பது கொடிய வியாதி.
ஆமாங்க, ஏன் கேட்குறேன்?
ஆ எந்த வியாதி வேணாலும் இருக்கலாம், ஆனா சந்தேக வியாதி இருக்கக்கூடாது.
உள்ள ம் உள்ள வைக்கணும், வாயில வச்சிரு, முழுங்கணும், இந்தா வெளியே சொல்லிடணும்.
என்னத்தா சொல்லு. அது மாதிரி இனிமே கேட்கிற கேளு என்ன?
ஆ ஏன் என்ன சொன்னீங்க? என்ன அது என்ன காத்தமான்னு சொன்னீங்களா?
ஆ
அதுதான் காதுல உள்ள சரியா.
ஓ சிறக்கதவம் புரிந்தேனே, எந்த ஜீவன் அழியாமல் வரம் பெற்றேன் தானே.
ஆ ரைட் ரைட்டு. ஆ பிறக்க ஆ
ஆமா
ஆ சொல்ல சொல் சொல்லு கேளு.
அதான் சிறக்க புரிந்தேனே.
ஆ
அதான் அது என்ன விட்டுருங்க.
ஆ என்னத்த விட்டுரு மொத்தம்? நீ கேள்வி கேட்கலாம், நான் விட்டுடுறேன் என்ன?
இல்ல இல்ல, அவர் வேற ஒருத்தர் கேட்கிறாரு, அதுக்கிட்ட போய் கேட்குது.
ஆ ஆமா, சரக்குல வந்தவன் நானு. அது காது கேட்காது, அம்மா அம்மா கேட்காது எனக்கு சொல்லு பாப்போம். சொல்றாங்க மொத்தம் சொல்லு.
வேஷாரத்தை வழியே போறது கூட கும்பலாண்டா.
ஏன் அங்க போய் செய்ய போற? உனக்கு என்ன ஆளா இல்ல ஓட்டுல எம்மா மாரி உனக்கு ஆளு? ஆ நம்பர் நம்பர் செல்ல ஏன்டா மாமா போன் வரும், போன் வந்தா எடுத்து பேச சொன்னா வேண்டாம். நீங்க
என்ன ஒரு கூத்துன்னு கேட்பாங்க, அதுக்கு சொல்லணும்னு போன் போட சொன்னான்.
இதுங்க இதை உட்காந்து பெரியவங்க பாக்குறாங்க பாரு, அவங்களுக்கு காது குத்தலாம்.
ஆ ஆமா. ஆ
என்ன ஒரு கூத்தாடம் கேட்பாங்க, நான் பதில் சொல்லுன்னு.
ஆ ம்
ஆ ஆனா உன் கூட இருக்கிற மாதிரி பத்து வருஷமா எனக்கு நீ காது குத்தவே முடியாது.
ஆ அது என்னமோ அவருக்கு தாத்து.
ஏன் ஓட போல. அதனால தாண்டி அப்பேற்பட்ட வேண அரக்கனாக்கு சமம் பருந்திய பேத்திரியா எவனும் பகவான் மகனாக கூடிய என்னுடைய நாமதேயம் அலம்பாசுரன், அலம்புஜன் அப்படின்னு சொல்வார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ நாமஜெயம். ஆமா. ஆ ம் இருந்தாலும் ஆ வேண்டி ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் இதை வேண்டி எனக்காக என்ன இருக்கின்றது தெரியுமா? எனக்கு யார் எனக்கு யார் எதிராளி யாரவர்? தேவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களும் அவர் என்ன எதிர்ப்பார்கள் இந்த உலகில் உள்ள
ஆண்டவனை பார்க்கணும்.
என்ன பார்க்கணும்? வா
இனிமே எதுவும் எனக்கு இனிமே யாரும் எனக்கு துணை கிடையாது.
இல்ல ஆ
இந்த கடவுள் தான். ஆண்டவனை பார்க்கணும்.
ஆண்டவனே பார்க்கணும்.
அந்த
ஐ பார்க்கணும் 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 பார்க்கணும்.
ஆ ஆண்டவனை பார்க்கணும். ஆண்டவனை பார்க்கணும்.
ஆண்டவனே பார்க்கணும். ஆ
உம்மாலனா
ஆ எங்க அம்மா போய் பார்க்கணும்.
உம்மாலனா
என்ன எங்கெல்லாம் கவனம் விட்டீங்க?
ஓ
முதல்ல வாங்கி
காலில் இப்ப ரத்தம் வந்து வீங்கி போயிடுது. ஆ ஆனா எம்மா வந்தாலும் வாங்காட்டி கூட அந்த வலிக்குதேன்ற சோகன்றதே கிடையாது. ஆ ஆ
அவன் மனசுல ஒரு அடிக்காதீங்க மருமகன் புள்ள.
யார் இப்படா
அந்த இடத்துல தான் வாங்கிக்கிறான்.
இப்பதான்டா வந்தான், அதுக்குள்ள தூக்கி போடுறாங்களா?
மருமகனுக்கு பொண்ணு கொடுக்கும் பொண்ணு மாதம் நாலு வருஷமா கேட்டுனாங்கிறாரு.
சொல்லையா
என்ன ஐயா நான் உங்க அம்மாளுக்கு ஆண்டேன், உங்க அம்மாளுக்கு ஆண்டேனா இல்ல உங்க ஆளுக்கு ஆண்டேனா?
ஒரு நாளைக்கு
ஆ ஓ
அந்த சாட்சிக்கு அந்த சூத்துக்கும் பொருத்தமா இருக்கு.
ஆ நான் முன்னேறத்துல உட்காந்து படையில ஒரு வார்த்தை சொல்றேன். இப்படி அப்படி இப்படி அப்படி இந்த மூஞ்சில பவுடரும் தலையில கோழி மாதிரி ஏறினா தான் மரியாதை.
சொல்லுங்க. ஆமா.
ஆ நீ கம்மிடுறா புண்டா கம்மிடு. நான் கம்மிடா.
சொன்னடா.
ஓ சொல்லுமா.
அவனை சொல்லுமா, ஓன ஓன சொல்ல நானு. நீ எப்பேற்பட்ட ஆளு?
ஆ மயமாவா?
ஓ ஆ ஏன் திரும்ப அப்படியே ஏன் அங்க போறா?
நீ யாரு? என்னடா அடிப்ப நீ? நான் இவன் கேட்ட அவனு கேளு. ஒண்ணு தேவை.
வேலை ஏத்த முள்ளடா.
ஐ அப்படியே இருந்தாலும் இந்த தினத்திலே ஏற்கனவே இருந்த இந்த ராத்திரி ஆண்ட என் தங்கை விளங்கக்கூடிய தந்தை விளங்கும் பகாசுரனை யாரோ நானவன் கொன்றதாக கேள்வி.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ சாவச்சானா?
அப்படி இருந்தாலும் தந்தை மிக சேர்க்க வேண்டும்.
ஆ சாவச்சானா?
ஓ ஆ சாவடிக்கல பட்டையாச்சான்.
ஆ சாவச்சானா? சாப்பிட்ட போன.
ஐயோ உங்களை உனக்கு பக்காத்து பக்காத்து உனக்கு. அதனால் வேண்டி தந்தை கொண்டவனை தந்தை மிக தீர்க்க வேண்டும்.
ஆ ஆமா ஆ ம் நூற்றி இருபது நூற்றி இருபது இன்னைக்கு தான் ஏற்றான்.
அப்படி என்று இந்த தினத்திலே நான் வாங்கி தரதா? நான் வாங்கி தரேன்.
ஆ ஆறு நீயா?
உனக்கு எம்மா வேணும்? நான் வாங்கி தரேன். ஆ போன வருஷம் வாங்கி கொடுக்கலாம்.
ஏய் என் சட்டியே எடுத்து போனவன் நீ.
இதுல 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 ஒரு மாலை வாங்கி கொடுப்பாரு, தோத்தால ஒரு மாலை வாங்கி.
ஆ ஆ பின்ன பின்ன பாளையத்தில் போன வருஷம் வாங்கி கொடுக்கல கல்பனாக்கா கடையில்.
அதான்
இப்போ இந்த வருஷம் தான் விட்டுட்டோம். சொல்லு.
ஏய் காலையில மெரிக்கிறான்.
காலையில் மறிக்கல, மதியானம் மறிக்கிறான். சொல்லு.
என்னோட குஞ்சுடா இது.
அதனால் வேண்டி இந்த தினத்திலே தந்தை தீர்க்க வேண்டும் அப்படி என்று பார்த்தேன்.
ஆ ஆமா ஆ
என் தந்தை கொண்டவன்.
ரெண்டு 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 பேருமே ரெண்டு பேருமே திட்டு பசங்களா?
ஏங்க நீ கையை வச்ச உடனே வந்த மாதிரி ம் பாய் பாய்.
ஆ என்னது? ஆ ரெண்டு பேருமே ஆ ரெண்டு பேருமே திட்டு பசங்க தான்.
யாரு?
நீ அவனுமா?
யா
நான் வாழைப்பட்டு பன்னெண்டு மூட்டையை தட்டி எட்டு மூட்டை உட்காருன்னு சொல்லிட்டு வந்தீங்க.
அதுவா?
நாம போனது நாம சாப்பிட்டது நம்மள தான் தெரியும்.
ஆமா ஆ ம்
ஆ என்ன திருடனாலும் என்ன பண்ணனாலும் அதுதான் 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 வர அதுதான் கடை போடுறேன்.
கூட்டு கூடாது
ஆ ஆ ம் ஆமா
ஆ ஆ அப்ப நாம செய்த தவறான் என்ன சொன்னா சொன்னாதான் தெரியும்
சொன்னா தான் சரி பத்து பேருக்கு.
ஆமா
அப்படின்னு கொண்டாந்து இங்க அம்பலத்துல ஏத்தம் யாரு சொல்லக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா?
நான் சொல்ல சொன்னேன்.
அவனை அங்கேயே பணமா சண்டை சொன்னா.
இது மாதிரி புது புது வீடியோக்களை பார்க்கணுமா? M C V Pushpa YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.